வணக்கம்.
வணக்கங்க.
இந்த ஏரியில எர்ணசிட்டி ஏரியில மணல் அள்ளிக்கிட்டு இருக்காங்களேங்களாம்மா,
ஆ ஆமாங்க.
அதோடைய ப்ரீ லெவல் என்னன்னு சொல்ல முடியுங்களா? இப்போ போஸ்ட் லெவல் இப்போ எந்த அளவுக்கு மணல் அள்ளுறதுக்கான பர்மிஷன் கொடுத்துருக்காங்கம்மா? ஒரு மீட்டருங்களா?
ஒரு ரெண்டு ஒரு மீட்டருங்க.
ஒரு மீட்டர் அகலம் நீளம் என்னம்மா அது?
ஆமாம், நான் பார்த்து தான் சொல்லணுங்க.
சரிங்கம்மா. ஒரு ஒரு லோடு வந்து மூணு யூனிட் எடுக்கணுங்களா இல்லை ஆறு யூனிட்டுங்களாம்மா?
ஓகே, நான் பார்த்துட்டு அது என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேங்க நான்.
ஏன் நம்ம இல்லைம்மா, நம்ம அது சம்மந்தமாக அது சம்மந்தமாக நம்ம ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்கோம், இப்போ கோர்ட்டில் போட்டிருக்கோம்.
ம் சரி சரி சரிங்க.
அது சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட கலெக்ட் பண்ணிக்கிட்டோன்னா இது மீறி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்காக அம்மா எப்போ கால் பண்ணலாம்?
ஆ ஆ இல்லை இல்லை, நான் தான் பார்த்துட்டு நான் ஏன்னா இது வந்து கலெக்டர் ஆர்டருங்க. இது கலெக்டர் ஆர்டர், நாங்கள் கொடுக்கல ஆக்சுவலாக.
சரிங்கம்மா சரிங்கம்மா. ஆ இல்லை இல்லை, நான் உங்களை குறையே சொல்லலைம்மா.
கலெக்டர் ஆர்டர்.
உங்கள் மூலமாக என்ன நட இல்லைம்மா, கவர்மெண்ட்டோட ஆர்டர்.
அதான் அதான் கலெக்டர் ஆர்டர். ஆ
ஏன்னா இப்போது மணல் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு இடம் நானும் பதினஞ்சு இரு ஒரு ரெண்டு மா ஒரு மாசமாக எடுக்கிறாங்க. அங்கே போர்டு வைக்கணும், அந்த போர்டெலாம் இல்லை.
ஆ ஓகே. இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேங்க. இது வந்து கலெக்டர் ஆர்டரு. இது வந்து ரோடு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு எடுக்கிறாங்க. ரோடு ஒர்க்குக்கு தான் எடுக்கிறாங்க.
ஆமாம்மா.
அதுதான் அது நான் ஆர்டர் பார்த்துட்டு
என்னங்கம்மா? அதாம்மா. ஓ ஓ ஓ அம்மா ட்ராவலிங்கில் இருக்கீங்க போல், கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் அம்மா கொஞ்சம் கொடுங்கம்மா, மறந்துடாதீங்க.
ஆ ஆ இல்லை அதுதாங்க. இல்லை இல்லை, ஆர்டர் பார்த்துட்டு தான்.
ஆ
ஏன்னா நான் ஏன்னா ஆள் கிடைக்கல, அதான் நான் வந்து ஆஃபீஸில் தான் இருக்குது.
சரி
அதை நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா. எப்போ எதிர்பார்க்கலாம்மா அம்மாகிட்ட?
ம் ஓகே. மண்டே நான் டியூஸ்டேங்க. மண்டேவும் நான் வந்து எனக்கு ஒரு ஒரு ஏலம் இருக்குது அந்தாண்ட அந்த சைடு.
சரிங்கம்மா,
வந்தேன்னா மண்டே ஈவினிங் மேலே வந்து தான் பார்த்துக்கிறேன்.
கொஞ்சம் விரைவாக கொடுங்கம்மா. ஏன்னா இப்போ கோர்ட்டு இப்போ தான்மா ரிலீஸ் ஆச்சு, இதாச்சு.
ஆ ம்
ஆ ஸ்ட்ரைக்லேருந்து இப்போ தான் ஃப்ரீ ஆச்சு. இப்போ நாங்கள் ஃபைல் பண்ணணும், கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க.
ஆ ஓ ஓகே.
நன்றிம்மா நன்றிம்மா. ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா அரசாங்கத்தின் சொத்தை பாதுகாத்து அரசாங்கத்துக்கு கொடுக்கறதுக்காக தான் கேட்டுட்டு இருக்கோம். என் வீட்டில் இருந்து அவன் மண்ணை எடுத்துட்டு போறான்னு கேட்கல,
இது வந்து இல்லை, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரோடு ஒர்க்குக்கு எடுத்துகிட்டு
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தான் எடுக்கிறாங்க. இல்லை அம்மா அம்மா ரோடு ஒர்க்கு வந்து பிரைவேட் கான்ட்ராக்ட் தானுங்களம்மா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு எப்படிம்மா சொல்ல முடியாத? நம்ம
ஆமாம், ரோடு ஒர்க்கு தானே, அவங்க தான் கேட்டு எடுத்துக்கிறாங்க.
ரோடு ஒர்க்கு தான்மா. ரோடு ஒர்க்குக்கான டெண்டருக்கு அமௌண்ட்டுக்கு கவர்மெண்ட் தானுங்களம்மா கொடுக்குது. இது கமர்ஷியல் தானுங்களே.
ஆமாம், அவங்களுக்கு தான். இல்லை இல்லை, ஆக்சுவலாக அவங்க தான் வந்து கேட்டு எடுக்கிறாங்க.
அதுதாம்மா அவங்க கவர்மெண்ட்ல கே அம்மா அதுதாம்மா ஒரு அளவு இருக்குல்லம்மா, ஏடி மைன்ஸ்ல தான்மா வரும்.
அவங்க தான் மைனிங்கில் கேட்டு ஆக்சுவலாக இது மைனிங்கில் தான். இப்போ நீங்கள் எல்லாமே மைனிங்கில் தான் கேட்கணும்.
அது புரியுதுமா எனக்கு.
ஆமாம் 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 ஆமாம், மைனிங்ஸில் தான் இருக்குது.
அதுக்குன்னு ஒரு அளவு கொடுத்துருக்காங்களம்மா, இவ்வளோதான் எடுக்கலான்ட்டு. அதை மீறி எடுக்கும்போது தவறு தானுங்களே.
ஆமாம் ஆமாம், அதான் ஃபுல்லாக மைனிங்ஸில் தான் இருக்குது.
ஆ இல்லை, அதனால தான் கேட்குறேன்.
அதுதான்.
ஒரு அளவு இருக்கு, அந்த அளவை மீறி எடுக்கிறாங்கன்றதுனால தான் நான் கேட்குறேன். ஆர்டர் கொடுத்துருக்காங்க, எடுக்கிறாங்க, அது accepted.
ஆ ஓகேங்க. Okay okay
அதே நேரத்தில் அந்த அளவை மீறி எடுக்கிறாங்கன்றது தான் எங்களோட குற்றச்சாட்டு.
okay okay okay
சரிங்களாம்மா? வேற இது கவர்மெண்ட்டுக்கு எல்லாம் போகல, பிரைவேட்டு யாரு ரோடு கான்ட்ராக்ட் எடுத்துக்காங்களோ அவங்களுக்கு தான் போகுது.
okay சரி,
சரிங்களா? ரைட்.
ஓகே. வணக்கங்க.
அந்த எர்ணசிட்டி ஏரியில மண் அள்ளுறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாலுமா, அதுக்கு அளவீடு என்னன்றது அம்மா கேட்டு சொல்றேன், நீங்க பார்த்துட்டு சொல்றேன் நீங்க.
ஆ
அது என்ன அளவுன்னு சொல்ல முடியுங்களா?
ஆமாங்க.
நீங்களே லைனில் வருவீங்கன்னு பார்த்தா அம்மா பிஸியாக இருந்தீங்களா என்னன்னு தெரில, வரல.
இல்லை, நான் நான் ம நான் வெனஸ்டே தான் வருவேங்க ஆஃபீஸு. நான் கொஞ்சம் வெளியில் இருக்கேன், அதான் வெனஸ்டே.
இல்லை, போன வெனஸ்டே சொன்னீங்கம்மா அம்மா தரேன்னு. போன வெனஸ்டே தரேன்னு அம்மா சொன்னீங்க.
ஆமாங்க, நான் சே போன வெனஸ்டே தரேன்லாம் சொல்லலைங்க.
ம் ம் ம்
நான் ஆஃபீஸில் இருந்தால் எடுத்து கொடுக்கணும்னு சொன்னேன்.
அதாம்மா உங்களுக்கு தெரியாமல் இருக்குங்களாம்மா அளவு, அதனால கேட்குறேம்மா.
அதான்.
தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா நான் கேட்குறேன்ட்டு கோவப்படாதீங்க.
இல்லை இல்லைங்க, எனக்கு தெரிய நான் வந்து எதை இதாக சொல்ல முடியாது.
இல்லை சொல்.
என்ன கலெக்டர் கொடுத்தாரோ அதை தான் நான் சொல்ல முடியும். நான் கொடுக்கல.
ஆ கலெக்டர் கொடுத்தது அதாம்மா, கலெக்டர் கொடுத்து உங்கள் நாலேஜுக்கு வந்திருக்கும் இல்லைங்களா?
ஆக்சுவலாக கலெக்டர் கொடுத்தது தான் நான் கொடுக்க முடியும். ஆமாம், அது பேப்பரில் பார்த்து தானே சொல்ல முடியும். நான் பேப்பரில் இருந்தால் தான் பார்த்து சொல்ல முடியுங்க.
அதாம்மா, இவ்வளோ இவ்வளோ பெரிய ஏரியில் இவ்வளோ மண் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க, உங்கள் பார்வைக்கு தெரியும்.
கலெக்டர் ஏங்க, கலெக்டர் கொடுத்ததை வச்சு தான் நான் சொல்ல முடியுங்க.
ஆ
கலெக்டர் எவ்வளோன்னு பார்த்தா தான் நான் வந்து அதை சொல்லுவேன்.
அதுதாம்மா, சரிம்மா. ஏரி அம்மா கண்ட்ரோலில் வருதுன்றதுனால தான் அம்மா கிட்ட சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆ சரி சரிங்க, ஓகே ஓகேங்க.
ஏன்னா இல்லைம்மா, எதனால் கேட்குறேன்னா, ஒரு ஒரு மீட்டர் ஆழன்றது அளவு, அந்த ஒரு மீட்டரை தாண்டி அதிகமாக போயிட்டுருக்குங்களாம்மா.
ஆ ஆ இல்லை, அதான் நான் வந்து பார்க்குறேங்கன்னு சொல்லிட்டேன். நான் வெனஸ்டே வந்து பார்ப்பேங்க, பார்த்துட்டு.
அம்மா வந்து இல்லைம்மா, இது வந்து நீங்கள் சொல்கிறது தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா. ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, மாட்டு வண்டியில் மண் அடிச்சுட்டு போகிறான்னு தகவல் வந்தால் அவனை உடனே கைது பண்ணுறீங்க.
ஆ
ஒரு எஸ்பிஎல் நிறுவனம் கலெக்டர் ஆர்டர் இருக்கட்டுமா?
ஏங்க, இது வந்து கலெக்ட் ஆக்சுவலாக இங்கே நீங்கள் வந்து ஒரே ஒரு நிமிஷங்க. இது கலெக்டர் கொடுத்த ஆர்டர், இது வந்து நாங்கள் கொடுக்கல.
கலெக்டர் கொடுத்த ஆர்டரா இருந்தாலும் அம்மா அம்மாவுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, கலெக்டரே கொடுத்த ஆர்டரா ம் உங்கள் நாலேஜ் இல்லாமல் எடுக்கக்கூடாதுன்றது சட்டம் தானேம்மா?
ஏங்க, மைனிங் தான் இது. ஒரே ஒரு நிமிஷம், இது மைனிங் தான். Mine full and full mining control தான். மைனிங் கண்ட் ஆமாங்க.
நீங்கள் உங்கள் கலெக்டர் கொடுத்தா போதுமா?
இல்லை, கலெக்டர் கொடுத்துட்டாருன்னா போதுங்க. நாலேஜ்
ஆனால் எடுக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கணும்னுலாம் எதுவும் சட்டம் இல்லைங்களா?
ஏ மைனிங்கு மைனிங்கோட இதாங்க.
நீங்கள் மைனிங்கோட தான் பிடபிள்யூடி அதிகாரி இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஏங்க, நாங்கள் இருக்கணும்னு சட்டம் நாங்கள் நாங்கள் பார்க்கணும். இல்லை இல்லை, பார்க்கணும் பார்க்கணும். நாங்கள் பா பார்த்துருக்கேங்க.
பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அப்போ அந்த அளவு என்னன்னு அது அளவு சரியா இருக்குங்களா?
ஏங்க, நான் வந்து என்க்ரோச்மெண்ட்டு என்க்ரோச்மெண்ட்டு ஃபுல்லாக நான் எடுத்துகிட்டு வந்து எடுக்க சொல்லி நான் வந்து இது பண்ணிட்டு வந்தேங்க. ஃபுல்லாக ஏரி ஃபுல்லாக சுற்றிட்டு தான் வந்தேங்க.
சரிங்கம்மா. அப்போ அது அது அளவு அளவை மீறி எடுத்திருக்காங்கன்றது அம்மாவுக்கு தெரியாமலா இருக்கு?
ஓகே, நான் நான் பார்த்துட்டு தான் வந்தேங்க. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நான் வந்து இல்லைங்க, நான் மறுபடியும் ஒரே ஒரு நிமிஷங்க, நான் வெனஸ்டே வருவேன்.
அதாம்மா, பார்த்துட்டு தாம்மா வந்தீங்க, அம்மாவுக்கு தெரியும்ல.
அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நான் மறுபடியும் வெனஸ்டே வந்து அவங்களுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுவேங்க.
ஆ இது இது இழுத்துக்கிட்டே போதுங்கம்மா, ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே போதும்மா.
வெனஸ்டே வருவேன்,
அம்மா கொஞ்சம் உடனே செய்யுங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
வெனஸ்டே வருவேங்க.
இது சண்டேம்மா, வெனஸ்டே போயிட்டே இருக்குங்களாம்மா. ஆளை எங்களுக்கு பார்த்தா தெரியுதுமா, அது மிகப்பெரிய ஆளாக இருக்குது. இப்போ மழை பெஞ்சிருக்குமா, ஆடு மாடு வந்து மனுஷன் வந்து செத்து போயிடுவான்னு தானே நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
வெனஸ்டே வரேன், அதான் சொல்கிறேங்க. வெனஸ்டே வரேங்க.
இப்போ இன்னொரு விஷயமும் இருக்குமா, அம்மாவுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை.
இல்லை, வெனஸ்டே வரேங்க.
சமமாக இருந்ததுன்னா தான் மதகு திறந்து விட்டா தண்ணி விவசாயத்துக்கு பயன்படுமா. ஒரு ஒரு பல லட்சம் குடும்பம், பல ஆயிரம் குடும்பங்கள் அந்த பகுதியில் இருக்குமா.
ஓகேங்க
விவசாயத்தை நம்பி பல ஆயிரம் குடும்பங்கள் இந்த பகுதியில் மட்டும் இல்லைம்மா, எல்லா இடத்துலயும் இருக்கு.
ஓகேங்க. ஆ
ரோடு போட்டா வயிறு ரொம்பாது இல்லைம்மா.
சரிங்க.
ரோடு போடுறதுனால வயிறு ரொம்புங்களா?
ஓகே ஓகே ஓகேங்க.
ரொம்பாது. விவசாயம் இருந்தாதான் வயிறு ரொம்பும். நீ அம்மா கூட விவசாயம் இருந்தாதான் அரிசி சோறு சாப்பிட முடியும் இல்லைங்களாம்மா.
ஓகே.
ஓகேங்க.
உண்மைதானம்மா? நான் ஏதாவது தப்பா சொன்னேன்னா மன்னிச்சிருங்கம்மா.
இல்லைங்க, நீங்கள் தப்பாலாம் சொல்லலைங்க. நான் வந்து கலெக்டர் பர்மிஷன் கொடுத்துருக்காரு.
ஆ, ஒரு அளவுன்னு இருக்குமா? அம்மா கலெக்டர் பர்மிஷன் கொடுத்தா கூட கலெக்டருக்கும் உணவு இங்க இருந்து தான்மா போகுது, விவசாயிகளால தான் உணவு போகுதுமா.
அந்த அதுதாங்க நான் வெனஸ்டே வந்து வெனஸ்டே வந்து நான் பார்த்துட்டு வெனஸ்டே வரேங்க. வெனஸ்டே வந்து பார்த்துட்டு சொல்கிறேங்க. வெனஸ்டே கண்டிப்பாக வருவேங்க.
பார்த்துட்டு சொல்றது ஒண்ணுமா, மதகு திறந்தோம்னா தண்ணி போகணுமா?
வ ஓகே
இது அதுக்கு கீழே போயிடுச்சுமா, எப்படி தண்ணி போகும்?
ஓகே ஓகே ஓகே.
ஏரியில நிக்கக்கூடிய தண்ணி விவசாயத்துக்கு பயன்பாடணும்ல.
ஏ அதுக்கு கீழேலாம் அதுக்கு கீழே போகலைங்க. எங்கள் ஸ்டாஃப் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
யாரும் பார்க்கலம்மா.
சில் லெவல் இல்லை இல்லை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அம்மா பார்த்துட்டு சொல்லுங்க, அம்மா பார்த்துட்டு சொல்லுங்க.
ஒர்க் இன்ஸ்பெக்டர் ஓகே.
பார்த்துட்டு யாரோ தவறான தகவல் அம்மா கொடுத்துருக்காங்க. அம்மா நேரா பாத்தீங்கன்னா தெரியும்.
இல்லை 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 நானே நேராக போன வாரம் போன வாரம் பார்த்தேங்க.
அம்மா பார்த்துட்டு சொல்லுங்க.
போன வாரம் மண்டே பார்த்தேன்.
அப்ப அனுமதிக்கப்பட்ட அளவு தான் எடுத்திருக்காங்கன்றது அம்மாவுக்கு தெரியும், அப்படிதானுங்களே?
பார்த்துட்டு தான் வந்தேன். ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
அனுமதிக்கப்பட்ட அளவை மீறல.
நான் பார்க்குறேன் மறுபடியும். நான் மறுபடியும் வந்து பார்க்குறேங்க. வெனஸ்டே வந்து பார்க்குறேங்கன்னு சொல்கிறேன். வெனஸ்டே வரேன். வெனஸ்டே வந்து பார்க்குறேன்.
தயவு செய்துமா, அம்மா போன வாரம் சொன்னீங்க முடியல, பரவாயில்ல, நான் ஏத்துக்கிறேன். ஆனா இந்த வாரம் கண்டிப்பா வந்து பாப்பீங்கன்னு நம்புறேன்.
ஓகே ஓகேங்க.
கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு தகவல் கொடுங்க, தயவு செய்து கொடுங்கம்மா.
ஓகே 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 ஓகேங்க. ஓகே.